நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு பார்ட்டி ஃபுல்லா என்னோட செலவு தான். நீங்க சும்மா வந்தா போதும், எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். சரி சரி. ஹாய்மா.
ஆ சொல்லு டாலிஸ்.
அம்மா, நாளைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி பண்ண போறேன், கொஞ்சம் காசு தாங்களேன்.
என்ன கேட்ட?
காசு காசு.
காசா கேட்ட? ஒன்ன நில்லு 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 நில்லு. காசு வேணுமா? காசு வருவல்ல, அப்ப கவனிச்சுக்கிறேன்.
அட வந்து என்ன டாலிஸ் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கா? போய் அவனை என்னன்னு கேட்போம். என்னாச்சு டாலிஸ், ஏன் அழுதுட்டு இருக்க?
என்கிட்ட கேட்காத மங்கி பாய், என்கிட்ட கேட்காத. என்ன போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க.
யார் டாலிஸ் உன்னை அடிச்சது? எதுக்காக அடிச்சாங்க? என்கிட்ட சொல்லு, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
என் அம்மாவும் அக்காவும் பயங்கரமா அடிச்சிட்டாங்க.
டாலிஸ், ஃபர்ஸ்ட் இதை சொல்லு, எதுக்காக உன்னை அடிச்சாங்க?
நான் வெளியே போய் சாப்பிடலான்னு காசு கேட்டேன், இதுக்கு போய் என்ன போட்டு பயங்கரமா அடிச்சிட்டாங்க.
டாலிஸ், நீ ஒன்னும் அழாத, நீ இங்கே இரு, நான் உனக்காக போய் காசு எடுத்துட்டு வரேன்.
சரி மங்கி பாய், போயிட்டு சீக்கிரம் வந்துரு, நான் இங்கே வெயிட் பண்றேன்.
ஓகே டாலிஸ், நீ இங்கே இரு, நான் உடனே வரேன்.
அடச்சே, யார் இந்த நேரத்துல கொஞ்ச நேரம் மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறாங்களா? அட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வரேன். அட மங்கி பாய், ஏ மங்கி பாய், என்ன பேசாம உள்ள போயிட்டே இருக்க? ஏ மங்கி பாய், நான் கூப்பிடுறது உனக்கு காதுல கேட்கலையா? போ வெளியே போ. ஏ மங்கி பாய், அந்த பர்ஸ் ஏன் எடுத்த? அது என்னோடது, குடு குடு.
அம்மா, நான் ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறேன்.
ஏ சீமா, சீக்கிரம் உள்ள போ, அந்த மங்கி பர்ஸ் எல்லாம் பார்த்தா புடிக்குது.
அட என்னம்மா, இந்த மங்கி எல்லாம் நம்ம பர்ஸ் எடுத்துட்டு போயிடுச்சு.
எங்க போனா என்ன, அதை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். நான் என்ன பண்றேன் பார்.
இங்க பத்தியா டாலிஸ், பர்ஸ் ஃபுல்லா பணம், நம்ம ஜாலியா செலவு பண்ணலாம்.
அட மங்கி பாய், இது எங்க அம்மாவும் அக்காவோட பர்சாச்சே, இது எப்படி எடுத்துட்டு வந்த?
அதெல்லாம் எதுக்கு டாலிஸ், வா நம்ம ஜாலியா போய் பார்ட்டி பண்ணலாம்.
சரியா சொன்ன மங்கி பாய், வா நம்ம பீஸா, பர்கர், கோகி இது எல்லாமே சாப்பிடலாம்.
ஏய் டாலிஸ், மங்கி பாய், நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கிறீங்களா? உங்களை என்ன பண்றப்ப?
ஏய் டாலிஸ், உங்க அம்மா வந்துட்டாங்க, வா நம்ம இங்க இருந்து ஓடிடலாம்.
ஆமா மங்கி பாய், வா இங்க இருந்து ஓடிடலாம்.
ஏய் நில்லுங்க, உங்களை சும்மா விட மாட்டேன். நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.